அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். Welcome back to my channel today's Quran verse. இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த சேனலில் டெய்லி தமிழில் quran ஓத போகிறோம். தமிழ் பொருளோட quran ஓதணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சேனல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அல்லாஹு தாலா quran இல் என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத ஒவ்வொரு அத்தியாயமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா மேல் ஹைகார்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். நம்மளோட சேனலில் ப்ளேலிஸ்ட்லேயுமே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நீங்கள் நம்மளோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானுமே ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இன்ஷா அல்லாஹ் இப்போ நம்ம பார்க்க போகிறது அத்தியாயம் 11 ஹூது, வசனம் 91லேருந்து பார்க்கலாம். சுஹைஃபே, நீர் கூறுவதில் பெரும்பாலானவை எங்களுக்கு விளங்கவில்லை. எங்களில் பலவீனராகவே உம்மை காண்கிறோம். உமது குடும்பத்தினர் இல்லை என்றால் உம்மை கல்லெறிந்து கொன்றிருப்போம். நீர் எங்களில் மதிப்புக்குரியவராகவும் இல்லை. அவர்கள் கூறினர், என் சமுதாயத்தினரே, அல்லாஹ்வை விட என் குடும்பத்தினர் உங்களுக்கு மிகுந்த மதிப்புடையவர்களா? அவனை உங்கள் முதுகுக்கு பின்னால் ஆக்கிவிட்டீர்களே. நீங்கள் செய்பவற்றை என் இறைவன் சூழ்ந்தறிபவன் என்று கூறினார். எனது சமுதாயத்தினரே, உங்கள் நிலைப்பாட்டின்படி நீங்கள் செயல்படுங்கள், நானும் செயல்படுகிறேன். இழிவுபடுத்தும் தண்டனை யாருக்கும் வரும் என்பதையும் யார் பொய்யர் என்பதையும் அறிந்து கொள்வீர்கள். நீங்களும் எதிர்பாருங்கள், உங்களுடன் நானும் எதிர்பார்க்கின்றேன் என்றும் கூறினார். நமது உத்தரவு வந்தபோது நம் அருளால் சுஹைஃபையும் அவனிடம் இருந்த இறை நம்பிக்கை கொண்டோரையும் காப்பாற்றினோம். அநியாயம் செய்வோரை பெரும் சப்தம் தாக்கியது. அவர்கள் அங்கு வாழ்ந்ததே இல்லை என்பதை போன்று தமது வீடுகளில் முகம் குப்புற வீழ்ந்து கிடந்தனர். அறிந்து கொள்ளுங்கள், சமூது சமுதாயம் அழிந்தது போன்றே மத்யன்வாசிகளுக்கும் அழிவுதான். ஃபிர்அவுன் மற்றும் அவனது சமுதாய பிரமுகர்களிடம் மூசாவை நமது சான்றுகளுடன் தெளிவான ஆதாரத்துடனும் அனுப்பினோம். அவர்கள் ஃபிர்அவுனுடைய கட்டளையை பின்பற்றினார்கள். ஃபிர்அவுனுடைய கட்டளை நேரானதாக இல்லை. மறுமை நாளில் அவனது தனது கூட்டத்தாருக்கு முன்னால் சென்று அவர்களை நரகத்திற்கு அழைத்து செல்வான். அழைத்து செல்லப்படும் அந்த இடம் மிக கெட்டது. இவ்வுலகிலும் மறுமை நாளிலும் அவர்கள் சாபம் தொடருமாறு செய்யப்பட்டனர். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த பரிசு மிக கெட்டது. இவை ஊர்களை பற்றி சில செய்திகளாகும். அவற்றை நாம் உமக்கு எடுத்துரைக்கின்றோம். அவற்றில் நிலைத்திருப்பவையும் அழிந்தவையும் உள்ளன.
நாம் அவர்களுக்கு அநியாயம் செல்லவில்லை, மாறாக அவர்கள் தமக்கு தாமே அநியாயம் செய்து கொண்டனர். எனவே உம் இறைவனின் கட்டளை வந்தபோது அல்லாஹ்வை அன்றி அவர்கள் யாரை அழைத்து கொண்டிருந்தார்களோ அந்த கடவுள்கள் அவர்களை சிறிதும் காப்பாற்றவில்லை. அவர்களுக்கு இழப்பை தவிர வேறெதையும் அவை அதிகப்படுத்தவில்லை. அநியாயம் செய்யும் ஊராரை உமது இறைவன் பிடித்தால் அவனது பிடி இவ்வாறுதான் இருக்கும். அவனுடைய பிடி துன்புறுத்தக்கூடியது, மிக கடுமையானது. மறுமை வேதனையை அஞ்சுவோருக்கு இதில் சான்று உள்ளது. அது ஒரு நாள், அதில்தான் மக்கள் ஒன்று சேர்க்கப்படுவார்கள். அது சாட்சி சொல்லப்படும் நாள். நிர்ணயிக்கப்பட்ட தவணையாகவே தவிர அதை நாம் பிற்படுத்தவில்லை. அது வரும் நாளில் அவனது அனுமதியின்றி எவரும் பேச முடியாது. அவர்களில் பாக்கியமிழந்தவனும் பாக்கியமுடையவனும் இருப்பார்கள். பாக்கியமிழந்தோர் நரகத்தில் இருப்பார்கள். அதில் அவர்களுக்கு கதறலும் தேம்பலும் இருக்கும். உமது இறைவன் நாடியதை தவிர வானங்கள் மற்றும் பூமி நிலைத்திருக்கும் காலமெல்லாம் அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். உமது இறைவன் நினைத்ததை செய்து முடிப்பவன். பாக்கியம் செய்யப்பட்டோர் சொர்க்கத்தில் இருப்பார்கள். உமது இறைவன் நாடியதை தவிர வானங்கள் பூமி நிலைத்திருக்கும் காலமெல்லாம் அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். இது முடிவுறாத அருட்கொடை. அவர்கள் எதை வணங்குகிறாரோ அது பற்றி நீர் சந்தேகத்தில் இருக்காதீர். இதற்கு முன்பு அவர்களின் முன்னோர் வணங்கியதை போன்றே அவர்களும் வணங்குகின்றனர். அவர்களுக்குரிய தண்டனையின் பங்கை அவர்களுக்கு குறைவின்றி முழுமையாக வழங்குவோம். மூசாவுக்கு வேதத்தை கொடுத்தோம். அதில் கருத்து வேறுபாடு கொள்ளப்பட்டது. உமது இறைவனின் வாக்கு முந்தியிருக்காவிட்டால் அவர்களுக்கிடையே தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கும். இதை பற்றி அவர்கள் கடுமையான சந்தேகத்தில் உள்ளனர். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் அவர்களின் செயல்களின் பலன்களை உமது இறைவன் முழுமையாக கொடுப்பான். அவர்கள் செய்வதை அவன் நன்கு அறிந்தவன். நபியே, உமக்கு ஏவப்பட்டவாறு நீரும் திருந்தி உம்முடன் இருப்போரும் உறுதியாக இருங்கள். வரம்பு மீறி விடாதீர்கள். நீங்கள் செய்பவற்றை அவன் பார்ப்பவன். அநியாயம் செய்வோரை நோக்கி சாய்ந்து விடாதீர்கள். அவ்வாறாயின் உங்களை நரக நெருப்பு தீண்டிவிடும். அல்லாஹ்வை தவிர உங்களுக்கு பாதுகாவலர்கள் யாரும் இல்லை. நீங்கள் உதவி செய்யப்படவும் மாட்டீர்கள். பகலின் இரு விளிம்புகளிலும் இரவின் பகுதிகளில் தொழுகையை நிலைநிறுத்துவீராக. நற்செயல்கள் தீமைகளை நீக்கிவிடும். நினைவு கூறுவோருக்கு இது அறிவுரையாகும். பொறுமையை மேற்கொள்வீராக. நற்செயல் செய்வோரின் கூலியை அல்லாஹ் வீணாக்க மாட்டான். உங்களுக்கு முன்னிருந்த தலைமுறையினரில் பூமியில் குழப்பம் விளைவிப்பதை தடுக்கும் சான்றோர் இருந்திருக்க வேண்டாமா? அவர்களில் அவ்வாறு தடுத்து கொண்டிருந்த சிலரை தவிர அவர்களை நாம் காப்பாற்றினோம். அநியாயக்காரர்கள் எதில் சுகபோகம் அளிக்கப்பட்டார்களோ அதையே பின்தொடர்ந்தனர். அவர்கள் குற்றவாளிகளாகவும் இருந்தனர்.
எந்த ஊரையும் அதில் உள்ளவர்கள் சீர்திருத்தம் செய்வோராக இருக்கும் நிலையில் உமது இறைவன் அநியாயமாக அழிக்க மாட்டான். உன் இறைவன் நாடியிருந்தால் மக்களை ஒரே சமுதாயமாக ஆக்கியிருப்பான். எனினும் உமது இறைவன் அருள் புரிந்தோரை தவிர மற்றவர்கள் கருத்து வேறுபாட்டிலேயே நீடிப்பார்கள். இவ்வாறு நேசிப்பதற்காகவே அவர்களை படைத்துள்ளான். இதன் மூலம் ஜின்கள், மனிதர்கள் ஆகிய அனைவரிலிருந்தும் நரகத்தை நிரப்புவேன் என்ற உமது இறைவனின் வாக்கு முழுமையடைந்து விட்டது. தூதர்களின் செய்திகளில் எதன் மூலம் உமது உள்ளத்தை உறுதிப்படுத்துவோமோ அத்தகைய ஒவ்வொன்றையும் உமக்கு நாம் எடுத்துரைக்கின்றோம். இதில் உண்மையும் இறை நம்பிக்கையாளர்களுக்கு அறிவுரையும் நினைவூட்டலும் உம்மிடம் வந்துவிட்டது. உங்கள் நிலைப்பாட்டின்படி நீங்கள் செயல்படுங்கள், நாங்களும் செயல்படுகிறோம். நீங்கள் எதிர்பாருங்கள், நாங்களும் எதிர்பார்க்கின்றோம் என்று இறை நம்பிக்கை கொள்ளாதவர்களிடம் கூறுவீராக. வானங்களிலும் பூமியிலும் மறைவானதை பற்றிய ஞானம் அல்லாஹுக்கே உரியது. அனைத்து காரியங்களும் அவனிடமே கொண்டு செல்லப்படும். எனவே அவனையே வணங்குவீராக, அதன் மீதே நம்பிக்கை வைப்பீராக. நீங்கள் செய்வதை பற்றி உமது இறைவன் கவனமற்றவனாக இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், இது வரைக்கும் அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நம்ம அத்தியாயம் 11 வசனம் 123 வரைக்கும் நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இனிமேல் நம்ம பார்க்க போகிறது அத்தியாயம் 12 யூசுஃப்ல இருந்து நம்ம பார்க்க போகிறோம். அலிஃப் லாம் ரா இவை தெளிவான வேதத்தின் வசனங்களாகும். நீங்கள் விளங்கிக் கொள்வதற்காக அரபு மொழியில் அமைந்த குர்ஆனாக இதை அருளியுள்ளோம். நபியே, உமக்கு இந்த குர்ஆனை நாம் அறிவிப்பதன் மூலம் மிக அழகிய வரலாற்றை உமக்கு எடுத்துரைக்கின்றோம். நீர் இதற்கு முன்பு இது பற்றி அறியாதவர்களில் இருந்தீர். யூசுப் தமது தந்தையிடம், என் தந்தையே, நான் 11 நட்சத்திரங்களையும் சூரியனையும் சந்திரனையும் கனவில் கண்டேன். அவற்றை எனக்கு பணிபவையாகவும் கண்டேன் என்று கூறியதை நினைவூட்டுவீராக. என் அருமை மகனே, உன் கனவை உனது சகோதரர்களிடம் கூறிவிடாதே. அப்போது அவர்கள் உனக்கு எதிராக பெரும் சதி செய்வார்கள். மனிதனுக்கு ஷைத்தான் பகிரங்க எதிரியாவான் என்று அவர் கூறினார். உன் இறைவன் இவ்வாறே உன்னை தேர்ந்தெடுத்து கனவில் கண்ட செய்திகளின் விளக்கத்தை உனக்கு கற்றுத் தருவான். இதற்கு முன்பு உனது இரு மூதாதையரான இப்ராஹிம், இஷாக் ஆகியோர் மீது தன் அருட்கொடையை முழுமைப்படுத்தியது போன்றே உன் மீதும் யாக்கூபின் குடும்பத்தார் மீதும் அதை முழுமைப்படுத்துவான். உனது இறைவன் நன்கறிந்தவன், நுண்ணறிவாளன் என்றும் கூறினார். கேட்பவர்களுக்கு யூசுஃபிடமும் அவரது சகோதரர்களிடமும் படிப்பினைகள் உள்ளன. நாம் ஒரு கூட்டமாக இருக்கும் நிலையில் நம்மை விட யூசுஃபும் அவரது சகோதரருமே நமது தந்தைக்கு மிக பிரியமானவர்களாக உள்ளனர். நமது தந்தை பகிரங்கமான தவறிலேயே இருக்கிறார் என யூசுபின் பிற சகோதரர்கள் கூறியதை நினைவூட்டுவீராக.
யூசுபை கொன்றுவிடுங்கள் அல்லது ஏதேனும் ஓரிடத்தில் அவரை வீசிவிடுங்கள். அப்போதுதான் உங்கள் தந்தையின் கவனம் உங்கள் மீது நிலை பெறும். இதன் பிறகு நீங்கள் நன்மக்களாகி விடுவீர்கள் என்றும் பேசிக்கொண்டனர். யூசுபை கொன்றுவிடாதீர்கள். நீங்கள் ஏதேனும் செய்வதாக இருந்தால் அவரை ஒரு ஆழமான கிணற்றில் போட்டுவிடுங்கள். பயணிகளில் சிலர் அவரை எடுத்துக்கொள்வார்கள் என்று அவர்கள் ஒருவர் கூறினார். எங்கள் தந்தையே, நீங்கள் யூசுப் விஷயத்தில் எங்களை நம்பாதிருக்க உங்களுக்கு என்ன நேர்ந்தது? நாங்கள் அவருக்கு நன்மையை நாடுகிறோம். நாளைய தினம் அவரை எங்களுடன் அனுப்புங்கள். அவர் உண்டு மகிழ்ந்து விளையாடுவார். நாங்கள் அவருக்கு பாதுகாவலர்களாக இருப்போம் என்று அவர்கள் கூறினார். நீங்கள் அவரை அழைத்து செல்வது என்னை கவலையடை செய்கிறது. நீங்கள் அவரை கவனிக்காத போது அவரை ஓநாய் தின்றுவிடும் என்று பயப்படுகிறேன் என அவர் கூறினார். நாங்கள் கூட்டமாக இருந்தும் அவரை ஓநாய் தின்றுவிடும் என்றால் அப்போது நாங்கள் நஷ்டமடைந்தவர்களே என்று அவர் கூறினார். அவரை ஆழமான கிணற்றில் போடுவதென அவர்கள் ஒருமித்து முடிவு செய்த நிலையில் அவர்கள் அவரை அழைத்துச் சென்றபோது தமது திட்டத்தை நிறைவேற்றினார். அவர்களின் இச்செயலை வருங்காலத்தில் அவர்களுக்கு நீர் அறிவிப்பீர். அப்போது அவர்கள் உம்மை அறிந்திருக்க மாட்டார்கள் என்று யூசுபுக்கு நாம் அறிவித்தோம். அல்ஹம்துலில்லாஹ், இது வரைக்கும் நம்ம அத்தியாயம் 12 வசனம் 15 வரைக்கும் நம்ம முடிச்சிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சி நாளைக்கு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.